வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். என்ன சாப்பிட்டாச்சுங்களா? ஓகே, ஒன்று வந்து நைட் டின்னர் கூட நம்ம மிஸ் பண்ணலாங்க. சம்டைம்ஸ் லேட்டாக வரலாம், ஏதோ தண்ணி குடிச்சிட்டு படுத்துடலாம். ஆனால் மார்னிங் மட்டும் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. ஐ மீன் டிஃபன் ஏதாவது ஓகே, ஒரு ரெண்டு இட்லியோ சாப்பிட்டு போங்க. ஏன்னா போகிற இடத்துல நம்ம எவ்வளவோ டென்ஷனில் இருப்போம். ட்ரெயினில் போவோம், பஸ்ஸில் போவோம், கிடினஸ் வரும், வெயில் இருக்குது. அதனால் கொஞ்சம் எல்லாம் தெரிஞ்சது தான், இருந்தாலும் நம்ம சொல்லிவிட்டு ஆரம்பித்தா கொஞ்சம் நல்லா இருக்குமே தான். ஏன்னா நான் இதெல்லாம் சில அனுபவம்லாம் நான் பட்டிருக்கேன், மயக்கம் வரும், இதெல்லாம் இருக்குது, அதுதான் சொல்கிறேன். ஓகேவா? சரி போட்டோம். இப்போ நம்ம வெளியூர் போகிறோம். இப்போ ஏன்னா இப்போ தொடர்ந்து வரப்போகுது 3 நாள் லீவு. உடனே எல்லாம் கேம்ப் அடிக்கிறது தான் பார்ப்போம். சனி ஞாயிறு திங்கக்கிழமை ஒரு நாள் லீவு போட்டால் போதும். செவ்வாய்க்கிழமை ஆல்ரெடி லீவ் ஆகிடுது மிலாடி. அதுக்காக நம்ம 4 நாள் லீவை நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு போனால் கண்டிப்பாக வெளியூரில் போய் ஒரு ரூம் போடுவோம். ரூம் புக் பண்ணிட்டுன்ட்டு எல்லாம் போனோன்னே தப தபன்னு உள்ளே போயிடக்கூடாது. அந்த ரூம் பாய் எடுத்தாந்து வைப்பார், அதை பார்த்து உள்ளே போயிடக்கூடாது. போகும்போது சில ரூமில் அந்த என்னென்ன இருக்குது செக் பண்ணணுங்க. மெயின் வந்து இந்த யங் கப்புள்ஸு, இந்த ஃபேமிலியாக போகிறோம், ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா எதில் எது எப்படி நடக்கும்னு தெரியாது நம்மளுக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன். நம்ம ரூமுக்குள்ளே போயிட்டு என்ன பண்ணோம், ரூமை டோர் க்ளோஸ் பண்ணிட்டு அவங்க லைட்லாம் போட்டு எடுத்து நம்மளை உள்ளே கூப்பிடுவாங்க, சார் உள்ளே போய் பாருங்கள் அப்படின்னு. எல்லா லைட்டுமே ஆஃப் பண்ணிடணும், பாத்ரூம் லைட்டு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு உங்கள் மொபைலை ஆன் பண்ணுங்களேன். அந்த ரூமில் எங்கேனா கேமரா இருந்துச்சுன்னா உங்கள் மொபைலில் வந்து சின்ன வெள்ளை லைட் எரியுங்க, இல்லை ரெட் லைட் எரியும், ஏதோ சிக்னல் கொடுக்கும். உங்கள் மொபைல்லேருந்து வெளிச்சம் வந்துச்சுன்னா அந்த ரூமில் கேமரா இருக்குன்னு கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. கன்ஃபார்ம் பண்ணிட்டுனா, ஏன்னா கேமரா எங்கே வேணாலும் இருக்கும். நம்ம பார்ப்போம், கேமரான்றது சிசிடிவி கேமரா பெருசாக அப்படி கிடையாதுங்க. உள்ளே அங்கே வால் கிளாக் வைக்கிறாங்க, அதில் அந்த முள் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய முள் சின்ன முள் போகிறது இல்லையா, அந்த அதில் கூட வைப்பாங்க. இல்லை மேலே நம்ம நைட் லேம்ப் இருக்கும், நம்ம ஃபேனுக்கு மேலே அந்த நைட் லேம்பில் இருக்கும், ஃபேனில் இருக்கும், எதிர்க்கு ஒரு கண்ணாடி வச்சுருப்பான், அந்த கண்ணாடியில் இருக்கும், எங்கே வேணால் வைக்கலாம். சின்ன கேமரா ஒரு பட்டன் சைஸில் இருக்கும். ஆனால் ரொம்ப உஷாராக இருக்கணும். அதை வச்சுட்டான்னா இந்த ஃபோனில் லைட் இருந்துச்சுன்னா நம்ம கேமரா இருக்குன்னு அர்த்தம். உடனே வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணால் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணால், இல்லாட்டி அந்த ரூம்காரன்ட்டு சொல்லி டேய் என்ன இப்படி இருக்குன்னு சொன்னால் அவங்களே கொஞ்சம் அலர்ட் ஆகி நம்மளுக்கு நல்லதை கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்கே மட்டும் இல்லைங்க, ரூமுக்கு மட்டும் நான் சொல்ல, இப்போ நம்ம ஒரு துணி எடுக்க போகிறோம், ஐ மீன் ட்ரெஸ் எடுக்க போகிறோம், பசங்களை கூப்பிட்டு அவன் என்ன பண்ணுவான், சார் நீங்கள் போட்டு பாருங்கள், மேடம் நீங்கள் வேணால் கரெக்ட் சைஸாக பார்த்துருங்க, ஏன்னா சைஸ்லாம் மாற்ற முடியாதுன்னு. சம்டைம்ஸ் நம்ம இதை வாங்கிட்டு வெளியூர் போக வேண்டிய நிலமை வரும். அப்போ நம்ம திரும்பி வரதுக்கு 1 வீக் ஆகிடும். அவன் 2 நாள் தான் டைம் கொடுப்பான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு. அதுக்குள்ளே அதுக்கு மேலே ஆகிடும். ஆனால் நம்ம போட்டு பார்க்கலாமா, அந்த ரூமுக்கு போய்ட்டோம், ஓகே அந்த ரூம் அவன் காமிப்பான். அந்த ரூம் போனாலும் இதே மெத்தட் தாங்க. போனோடனே எங்கள் லைட்லாம் இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை மாதிரி பண்ணிட்டு தான் நீங்கள் செய்யணும். ஏன்னா மவுண்ட் ரோட்டில் ஒரு ஹோட்டல் பிடிச்சிருக்காங்க, ஐ மீன் ஒரு துணி கடையை பிடிச்சிருக்காங்க. அது முன்ன, இப்போ கிடையாது.
அது மாதிரிலாம் நடக்குது. அதனால் ஹோட்டலு இந்த துணி கடையில் இருக்கிற ட்ரையல் ரூம்னு சொல்லுவாங்க அது பேர். எஸ், அது ஃபுல்லாக கிளாஸ் தான், கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடியில் கேமரா இருக்கும். கேர்ஃபுல்லாக இருங்க. லைட் ஆஃப் பண்ணாலே தெரிஞ்சிடும். லைட் ஆஃப் பண்ணிட்டு உங்கள் மொபைல் ஆன் பண்ணுங்கள். எங்கே கேமரா இருந்தாலும் உங்கள் மொபைல் காமிச்சு கொடுத்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் தைரியமாக இறங்கலாம். அந்த ட்ரையல் ரூமில் இருக்கும், சம்டைம்ஸ் பாத்ரூமில் இருக்கும். என்னென்னா கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகே, அதான் இதை பற்றி கொஞ்சம் பி அலர்ட் அப்படின்னு சொல்லலாம். தெரியும், இது நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. தெரிஞ்சவன் நம்ம அதெல்லாம் பார்த்துடலான்னு சொல்லாதீங்க. இதெல்லாம் கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கணும். ஏன்னா நம்மளுக்கு தெரியாமல் நம்ம போயிட்டு ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கான்னு அப்படி இப்படி திரும்பி திரும்பி பார்ப்போம். நம்ம என்னென்ன சேஷ்டை பண்ணோம் நம்மளுக்கு தான் தெரியும். இதெல்லாம் அங்கே கேமராவில் பதிவாகிடும். அதுக்கு தான். ஓகே, ஜாலியாக எடுத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கேமரா ரூம்குள்ளே போகும்போது கேர்ஃபுல்லாக போங்க. Okay, bye, good night.